36 அதிகாரம் யோபின் புஸ்தகம் பக்கம் 665, பழைய ஏற்பாடு. 21வது வசனம் வாசிக்கலாம்.
அக்கிரமத்துக்கு திரும்பாதபடிக்கு
நீங்கள் மீண்டும் மீண்டும் பாவம் செய்யாதபடிக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு எச்சரிப்பு தேவை.
எச்சரிக்கையாயிரும்.
மீண்டும் அதே பாவத்தை செய்து நீங்கள் மறுபடியும் உங்களுக்கு உள்ள வியாதியிலே படுத்து கொள்ளாதபடிக்கு எச்சரிக்கை தேவை. நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். அக்கிரமத்துக்கு திரும்பாதபடிக்கு
எச்சரிக்கையாயிரும்.
எச்சரிக்கையாக இருங்கள்.
உபத்திரவத்தை பார்க்கிலும்
உங்களுடைய நோய்களை பார்க்கிலும் நீங்கள் பண்ணுகிற பாவம் அதிகமாக இருக்கிறது.
அக்கிரமத்தை தெரிந்து கொண்டீரே. அல்லேலூயா.
நம்மளுக்கு வர நோய் நம்மளுக்கு தான் தெரியும். நம்ம சொல்லலாம் அந்த வார்த்தையை, எனக்கு அதை செய்யுது இதை செய்யுது, என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல, நல்லா சாப்பிட முடியல, நல்லா தூங்க முடியல, தூக்கம் வர மாட்டேது, கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, ஏதோ எனக்கு பண்ணிட்டு தான் இருக்குது, ஏன் தான் அந்த ஆண்டவன் கண்ணு தெரில?
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பண்ணுற பாவம் தான் அதிகமாக இருக்குது, உன் நோய் கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது.
அக்கிரமத்தை பார்க்கிலும். ஸ்தோத்திரம்.
இவ்வளோ நோயாக இருந்து சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, இப்படி இருக்கும்போதே நீ இப்படி பண்ணுறியே. அதுதான் ஆண்டவர் சொல்கிறார்.
அல்லேலூயா.
இப்படி இருக்கும்போதே, இப்படி நீ முடியாமல் இருக்கும்போதே இந்த பேச்சு பேசுகிறேன்னு கேட்போம் நம்ம.
இந்த
அப்போ இறைவன் உன்னை உண்டாக்குன இறைவனுக்கு எப்படி இருக்கும்?
ஸ்தோத்திரம்.
நீ மறுபடியும் மறுபடியும் எவ்வளோ முடியாமல் இருந்தாலும் உன் வாயை நிப்பாட்டுறதில்லை, நீ பண்ணுற பாவத்தையும் நிப்பாட்டுறதில்லை. உன்னோட வாயை குறைச்சிக்கணும். முதல் வந்து கத்தி பேசக்கூடாது. கோபம் வந்துட்டால் நம்ம சொல்கிறதே காதில் வாங்க மாட்டோம்.
ஸ்தோத்திரம்.
என்னைய பார்த்து பேசுவாங்க, நம்ம என்ன பண்ண மாட்டோம், பார்த்து பேசவே மாட்டோம்.
பேச பேச.
நான் மறுபடியும் சொல்கிறேன், மகனே மகளே, நீ சாதிக்கவே முடியாது.
அல்லேலூயா.
இன்னும் உனக்கு என்ன கொடுத்துருக்கிறாரோ, இதில் பார்த்தீங்களா, இந்த ஃபேன் வைக்கும்போது இப்படி ரைட்டில் திருப்ப திருப்ப என்ன ஆகுங்க, ஸ்பீடு அதிகமாகும்.
அதை கொடுத்ததான் அப்படியே வா.
உன்னோட மூர்க்கத்தையும் உன்னுடைய பாவத்தையும் நீ கூட்டிக்கிட்டே போனீங்கன்னா அவர் திருவிக்கிட்டே இருப்பார்.
அல்லேலூயா.
அப்போ என்ன பண்ணிடும், என்னைய பாருங்க, கோவப்படாதீங்க, காதுலே வாங்குறது இல்லை. நீ என்ன எனக்கு சொல்கிறது?
அல்லேலூயா.
அல்ல லூயா, நான் அப்படி தான் இருப்பேன், இரு நட்டுக்க.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்படியே உனக்கு வரலைன்னா உன் வீட்டில் வரும். நான் மறுபடியும் சொல்கிறேன், உன் வீட்டில் என்ன பண்ணுவார் ஆண்டவர், எது கடைசியாக ஒரு உருப்படி இருக்கோ, ஒரு ஜீவன் இருக்கோ, அது மேலே கை வைப்பார். நீ பண்ணுற பாவத்துக்கு.
ஸ்தோத்திரம்.
குழந்தையா இருந்தால் குழந்தை, அதையும் தாண்டி குழந்தைனால ஒரு நாய் இருந்தால் நாய் சாகும், ஒரு பூனை இருந்தால் பூனை சாகும், கோழி இருந்தால் கோழி சாகும், அப்படி இல்லைன்னா மாடு இருந்தால் மாடு சாகும்.
மாடு.
இதெல்லாம் உன் வீட்டில் மிருக ஜீவன் வளர்க்கலன்னு சொன்னால் உன் வீட்டில் எது சின்ன குழந்தைய அதில் கை வைப்பார், உன் கண்ணுக்கு ஏற்றாப்புல செத்து போயிடும்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
உனக்கு ஒரு தங்கச்சி இருந்தால் நீ தங்கச்சி படுற வேதனை உனக்கு ஆண்டவர் உணர்த்துவார். நீ பண்ணுற பாவத்தினால தான் அவளுக்கு இப்படி பண்ணுதுன்னு சொல்லுவார்.
ஸ்தோத்திரம்.
நீ எனக்காவது திருந்திருக்கியா? உன்னோட எண்ணம்லாம் எப்படி இருக்கும்? நான் கரெக்டாக இருக்கேன், சம்பாதிக்கிறது பத்தாதா? வீட்டில் இருக்கவங்க நிம்மதியாக இருந்தால் தான் உன்னால் வழியில் போகவே முடியும்.
ஹல்லேலூயா.
நீ அவங்கள எடுத்து நீ பார்த்து பாதுகாத்து அவங்கள ஆசீர்வதிக்க நினச்சேன்னா நீ ஒழுங்காக இருந்தால் தான் அவங்கள தேவன் ஒழுங்காக வச்சுருப்பார். அப்படி வீட்டில் உனக்கு வயசில் கம்மியாக உள்ளவங்க சரியில்லைன்னா உன் வீட்டில் யார் அதிக வயசு உள்ளவங்களோ அவங்கள கை வைப்பார். அப்படியே ஒரு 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 30 செகண்ட் அப்படியே யோசனை பண்ணி பாரு, உன் வீட்டில் யாரை கை வைப்பாருன்னு, யாரை கை வச்சிருக்கிறான்னு பாரு. நீ பண்ணுற பாவத்துக்கு யார் தலைமையாக இருக்காங்களோ, யாருக்கு வயசு கூட இருக்கோ, உன்னை அவங்கள போட்டு மிதிப்பார். இல்லைன்னா உன் வீட்டில் சின்னதாக இருக்கிற சின்னதை போட்டு மிதிப்பார். உன்னை ஒன்றுமே பண்ண மாட்டார். அப்போ உனக்கு எப்படி இருக்கும் உன் மனசு? நீ நினச்சிக்கோ, நம்ம பண்ணுற துமுறு தான் காரணம், நம்ம பண்ணுற அக்கிரமம் தான் காரணம், நம்ம செய்கிற பாவம் தான் காரணம்.
ஹல்லேலூயா. ஆமென்.
என்னன்னு தெரில, எப்போ பார்த்தாலும் அந்த பிள்ளையே நோண்டுது, நோண்டாம. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எப்போ பார்த்தாலும் பிள்ளைய நோண்டுது, இல்லைன்னா அவரை போட்டு பாடாப்படுத்துது, இல்லைன்னா எங்கள் அப்பா தான் அடிக்கடி மாட்டுறாரு, இல்லைன்னா என் பொம்பளை பிள்ளை தான் மாட்டுது, என் பேர பிள்ளை தான் மாட்டுது. எப்படி மாட்டும்? உன்னுடைய நடக்கைகள் சரியில்லைன்னா ஆண்டவர் எங்கே கை வைக்கணுமோ அங்கே கை வைப்பார். இதையும் தாண்டி ஒரு படி போனீங்கன்னா உன்னை கடனில் கொண்டு வந்து விட்டுருவார். ஒரு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா காசு மெடிக்கல் ஷாப்பில் செலவு பண்ணி திங்கிற மாத்திரையை 10,000 ரூபா செலவு பண்ணி நல்லா இருக்காது.
ஹல்லேலூயா.
கொஞ்ச நாச்சும் திருந்தணுன்ற எண்ணம் உனக்கு இருக்கா? மனசாட்சி நம்ம திருந்தணும் மாறன்ற எண்ணம்.
ஆமென். ஆமென்.
ஊர் சுற்றி பார்க்க வரோம், இங்கே அப்படியே ஜாலியாக வந்துட்டு போகலான்னு சொல்லி. அல்லேலூயா. வார வாரம் செய்தி கொடுக்கறதே இந்த வாரம் உன்கிட்ட இருக்கிற பாவத்தையும் உன்னோட அக்கிரமத்தையும் விட்டுட்டு மறுபடியும் அதை மறுபடியும் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு தான் நான் கொடுக்கறேன். என் ஆண்டவர் கொடுக்க சொல்ல நான் கொடுக்குறேன்.
ஹல்லேலூயா.
தேவநாமத்துக்கு மகிமை அனுப்பிச்சு வைக்கிறேன். நீ ஒழுங்காக இருந்து பாரு, நீ உட்கார வச்சு உயர்த்துவா, நீ அலையவே வேணாம், நீ அலைஞ்சு திரியவே வேணாம்.
ஹல்லேலூயா.
அங்கே ஓடணுமே, இங்கே ஓடணுமே, இங்கே ஓடணுமே, அவங்கள பார்க்கணுமே, அவங்கள பண்ணி ஓடவே வேணாம். உட்கார வச்சு தேவன் உன்னை உயர்த்துவார். உன் கடன் பிரச்சனை எல்லாம் மாறும். நம்ம நினைக்கலாம் எனக்கு மட்டும் ஏன் அப்படி பண்ணுது? நீ ஆரம்பத்தில் எங்கே இருந்த, இப்போ எங்கே இருக்கிற?
ஹல்லேலூயா.
நம்ம நினைக்கலாம் நல்லா ட்ரெஸ் பண்ணுறோம், நல்லா சாப்பிட்றோம், நல்லா குடியிருக்கிறோம், ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு பிரச்சனை மட்டும் இருக்குது, நிம்மதியே இல்லை.
ஹல்லேலூயா.
அந்த சமாதானத்தை தர்றதுக்கு தான் ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. மறுபடியும் படிக்கலாம்.
அக்கிரமத்துக்கு திரும்பாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும்.
ம் ம்
உபத்திரவத்தை பார்க்கிலும் அக்கிரமத்தை தெரிந்து கொண்டீரே.
அப்போ என்ன ஒன்று, நம்மளோட நோயை பார்த்து ஐயோ ஆண்டவர் இப்போ சரி பண்ண மாட்டாரா, இந்த சாமிக்கு இப்போ கண்ணு தெரியாதா, இன்றைக்கி போயிருக்கேன் டாக்டர்கிட்ட, இனிமேலுக்கு இந்த பிரச்சனை நம்மளுக்கு என்ன பண்ணாது, வரவே வராது.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
டாக்டர் சொல்லுவார், 2 நாள் சாப்பிடு, அதுக்கப்புறம் சரியாக போயிடும். 2 நாள் சாப்பிடு, அவர் சொல்லிடுவார் வாயால், இவருக்கு சரியாக ஆகாது.
அல்லேலூயா. அல்லேலூயா.
மறுபடியும் எங்கே போவாருங்க?
டாக்டர்கிட்ட
அங்கே தான் போவார். இவர் கையில் ஒரு பிரச்சனை வாங்க, கையில் கட்டி விடுவாங்க. கட்டி ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, கட்ட வச்சதுக்கப்புறம் மறுபடியும் அதே பிரச்சனை. நல்லா விட அப்போ சொல்ல, இந்த டாக்டர் இங்கே நல்லா பார்க்குறாருங்க, அவரை போய் பாருங்க. அந்த சொல்கிற கேனையா இருக்கான் பார்த்தியா, அவனு என்ன சொல்ல மாட்டான், ஒழுங்கா ஒழுங்காயிடுறா, உன்ட்ட ஏதோ குறை இருக்குது, அதனால தான் ஆண்டவனை கை வைக்கிறான்னு சொல்லவே மாட்டான்.
இரு.
அப்போ ஆலோசனை துர் ஆலோசனை கொடுத்தீங்கன்னா உன்னையும் கொண்டு போடுவார்.
அல்லேலூயா.
அதை கேட்டு நடக்கிற பாரு, உன்னையும் கொண்டு போடுவார்.
அல்லேலூயா.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகன்னு சுபிக்கிறேன். வாழ்க்கையில் நம்ம யாருக்காச்சும் பிரயோஜனமாக வாழணும். 4 பேருக்கு வேணாம், 2 பேருக்கு வேணாம், ஒருத்தருக்காச்சும் நீ பிரயோஜனமாக வாழ்.
ஆமென்.
உன் குடும்பத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காத. உன் குடும்பத்தை தாண்டி யாருக்காச்சும் ஒருத்தருக்கு என்ன பண்ணணும், நீ உபயோகமாக இருக்கணும். உன் அண்ணனுக்கோ தம்பிக்கோ தங்கச்சிக்கோ, அது அவங்க குடும்பம், உன் குடும்பம் கிடையாது. அப்போ குடும்பம் இருந்ததுன்னா யாருக்காச்சும் ஒரு உதவி செய்ய, யாருக்காச்சும் நல்லது செய்ய, தேவன் உன் குடும்பத்தை பார்ப்பார்.
அல்லேலூயா.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகன்னு சுபிக்கிறேன். 38:11.
இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே.
இம்மட்டு வா, மிஞ்சி வராதே, உன் அழகின் பெருமை.
உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவுது என்று.
அல்லேலூயா. போதும். கடலை பார்த்து சொன்னாராம், எல்லாத்துக்கும் காவல் வச்சுட்டேன், கடல் பெருசாக இருக்குது, இதுக்கு என்னால் கரை கட்டவே முடியாது, 1000 அடி 2000 அடி ஆழம் இருக்குது, அந்த ஆழத்துக்குள்ளேயே கடை, இதான் உனக்கு எல்லை, இதை தாண்டி வராத.
இம்மட்டும் வா, முடியாது.
இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு எல்லையை வச்சிருக்கிற ஆண்டவர். எனக்கு ஒரு தகுதி இருக்குது, அந்த தகுதியை பார்த்து என்ன பண்ண முடியாது, தாண்டி வரக்கூடாது.
தாண்ட முடியாது.
அந்தானுக்கு ஒரு தகுதி இருக்குது, என் பிள்ளைக்கு ஒரு தகுதி இருக்குது, சொட்டுக்கு ஒரு தகுதி இருக்குது, என் தங்கச்சிக்கு ஒரு தகுதி இருக்குது, சாருக்கு ஒரு தகுதி இருக்குது, ராணிக்கு ஒரு தகுதி இருக்குது. அதை தான் நம்ம நினச்சிக்கணும் இல்லையா? என்னால் முடியும்னு நினச்சோன்னு வச்சுக்கோ, உன்னால் ஒன்றுமே முடியாதுன்னு அவர் காட்டுவார்.
அல்லேலூயா.
இப்போ நம்மளோட ஒரு தகுதியை தாண்டி நீ எதுவும் செய்யணும்னு நினைக்காத. எதாக இருந்தாலும் நீ ஆண்டவர்கிட்ட கேளு, ஆண்டவரே இந்த தகுதி எனக்கு மிஞ்சினதாக இருக்கே, இதை நான் செயல்பட முடியுமா, இதில் இயங்க முடியுமா, நான் என்ன செய்யலாம் இதை குறித்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை தாண்டி போகாதப்பா, இதை தாண்டி போகாத மகளே மகனே, உனக்கு இதுதான் இல்லை.
அல்லேலூயா.
அவங்கள பார்த்து நீ என்ன பண்ணாத, நீ தப்பு பண்ணிக்காத.
சூடு கொடுக்காத,
அவங்கள ஒரு நாளைக்கு நான் தண்டிப்பேன், நீ அதில் போய் என்ன பண்ணிடாத, விழுந்துடாத.
மாட்டிக்காத.
இம்மட்டு வா, மிஞ்சி வராதே, உன் எல்லை அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவுது.
உன் அலைகளின் பெருமை என்று நான் சொல்லுகிற போதும் நீ எங்கே இருந்தாய்?
நீ இதுக்குள்ளேயே இரு, அது போதும். நீ இங்கே இரு, இந்த கடல்னாலும் நீ கடலாக இருந்தாலும் இங்கே இரு. அந்த அலை அதுக்குள்ளே என்ன பண்ணணும், வரணும், அந்த எல்லையை விட்டு வரக்கூடாது.
அல்லேலூயா.
ஒரு நாள் பார்த்தாரு, மனுஷன் அதை தாண்டி ரொம்ப பேசுகிறான்னு சொல்லிட்டு கடலில் உள்ள தண்ணி கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாரு, வெட்டாந்தரையில் ஊற்றுனாரு. அதான் சுனாமியாக போய் இத்தனை பேர் செத்து போனாங்க. அவர் நினச்ச கடல் தண்ணி கொண்டு வந்து என்ன பண்ண முடியும், யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாமல் ரோட்டில் போயிட்டு இருக்கோம்.
அல்லேலூயா. ஊருக்குள்ள ஊற்ற முடியும்.
ஒரு வீட்டில் ஒரு சொட்டு தண்ணி இப்படி தெளிச்சிட்டாங்களோ, இல்லை கடையில் கொண்டு வந்து ஊற்றி நம்ம என்ன பண்ணுறோம், பார்த்து ஊற்ற மாட்டியா, அல்லேலூயா, பார்த்து ஊற்ற மாட்டியான்னு கேட்குறோம்.
அல்லேலூயா.
ரோட்டில் போயிட்டே இருக்கோம், காருக்காரன் தண்ணி அடிச்சு மேலே சேர அடிச்சு போயிடறான், அவனை என்ன பண்ணுவேன்? மழை சோன்னு பெய்து நடுப்புற மாட்டிக்கிறான், அவனை என்ன பண்ணுவேன்?
நம்மளுக்கு ஒரு எல்லையை தாண்டி நம்ம பேசுகிறோம், எல்லையை தாண்டி செய்கிறோம், எல்லையை தாண்டி நடக்கும்போது இறைவனுக்கு வர ஆசீர்வாதத்தை எல்லாத்தையும் தடுத்துருவார்.
அல்லேலூயா.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாக சுபிக்கிறேன். 37 6வது வசனம்.
அவர் உறைந்த மழையையும் கல்மழையையும் தம்முடைய வல்லமையின் பெருமழையையும்
அவர் உறைந்த மழையையும் கல்மழையையும் தம்முடைய வல்லமையின் பெருமழையையும் பார்த்து
பெருமழையையும் பார்த்து பூமியின் மேல் பெய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சில ஊரில் மிதமான மழை பெய்யுது, சில ஊரில் பயங்கரமாக மழை பெய்யுது, அந்த ஊரே அழிஞ்சு போகுது. அந்த மழையை கூட அவர் என்ன பண்ணுறாராம்? கட்டளை இடுகிறார். இந்த இடத்துல பெய், அதை பெய்யி, இந்த இடத்துல பெஞ்சு, அந்த இடத்துல ஆசீர்வாதத்தை கொடு, இந்த இடத்துல நெற்பயிர் வளரணும், இந்த இடத்துல நெற்பயிர் அழியணும்னு சொல்லி கொடுக்குறார். அல்லேலூயா. சில பேர் பார்த்தீங்கன்னா நெல் நல்லா விளைஞ்சி அமோகமாக விளைச்சல் வந்திருக்குங்க, நல்லா சம்பாதிச்சங்கிறான். சில பேர் என் பயிரெல்லாம் நாசமாக போச்சுங்கிறான். உன் நடக்க சரியில்லை, தேவன் தண்ணி என்ன பண்ணுறாரு?
அல்லேலூயா.
கொண்டு வந்து ஊத்துறாரு. நம்ம வயல் வாங்கலை, வயல் விதைக்கலை, விளைய செய்யலை, எதுவுமே செய்யலை. ஆனால் தேவன் உன்னை போஷிக்கிறார்.
அல்லேலூயா.
உனக்கு கொடுத்துருக்க எல்லையை தாண்டி வராத. இன்னைக்கு உனக்கு போதனையே என்ன தெரியுமா? உனக்கு ஒரு எல்லை. 36:9.
அவர் அவர்கள் கிரியையையும்
அவர் அவர்களுடைய கிரியையையும்
மிஞ்சி போன அவர்களுடைய மீறுதல்களையும்
அவர்களுடைய மிஞ்சி போன மீறுதல்களையும் அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறார்.
அவர்களுக்கு தெரியப்படுத்தி.
போதும். நம்ம ஒரு எல்லையை தாண்டி நம்ம செய்யும்போது அவர் என்ன பண்ணுறாராம்? வேணாம், இது தப்பு.
ஆமென்.
டக்குன்னு என்ன பண்ணுவார்? உன் குடும்பத்தை ஞாபகப்படுத்துவார்.
அல்லேலூயா.
இந்த மாதிரி உங்கள் அப்பா முடியாமல் அவர் கிடந்து கஷ்டப்படுறாரு, நீ சேர்ந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருக்க, அவங்க வீட்டில் இது இல்லைன்னா இந்த வியாபாரம் இருக்குது, இந்த வியாபாரம் இந்த வியாபாரம் இருக்குது, இது இல்லைன்னா இந்த ஆசீர்வாதம் இருக்குது, உனக்கு அவங்களுக்கு ஏணி வச்சாலும் எட்டாது, அவங்கள நான் பார்த்துக்கிறேன், அவங்களோட சேர்ந்து என்ன பண்ணாத, கூத்தடிக்காத, அவங்களோட சேர்ந்து ஊர் சுத்தாத, அவங்க போகிற இடத்துக்கெல்லாம் போகாத, அவங்க பண்ணுற தப்பெல்லாம் நீனும் பண்ணாத.
ஸ்தோத்திரம். கூத்தடிக்காத. அல்லேலூயா.
மறுபடியும் வாசிக்கலாம்.
அவர் அவர்கள் கிரியையையும் மிஞ்சி போன அவருடைய மீறுதல்களையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தி அக்கிரமத்தை விட்டு திரும்பும்படி
அவர்கள் அவருடைய கிரியையையும் அவர்கள் மிஞ்சி போன மீறுதலையும் 10. அவர்கள் செய்கிற அக்கிரமத்தை விட்டு திரும்பும்படி
அவர்கள் செவியை திறந்து கடிந்து கொள்கிறார்.
போதும். அவங்களுக்கு எவ்வளோ சொல்லிட்டாரு, நீ பாவம் பண்ணிக்கிட்டு இருக்க, உன் பொண்ணுக்கு சப்போர்ட்டாக நிற்கிற, உன் பண்ணுற பாவத்துக்கு துணை போகிற, உன் பொண்ணு இந்த மாதிரி தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கா, பொண்ணை என்ன பண்ணணும்? சரி ரைட்டு பண்ணுனா பண்ணிட்டு போட்டோம். அவங்க போகிறாங்க, அவங்க தப்பு பண்ணுறாங்க, அந்த பையன் தப்பு பண்ணுறான், அதுக்கு அவங்க அம்மா துணையாக இருக்கிறாங்க, நீ ஏன் போகிற?
அல்லேலூயா.
அல்லேலூயா. நீ போகாத, உனக்கு ஒரு எல்லையை வச்சிருக்கிறார் ஆண்டவர்.
அல்லேலூயா.
உடனே நீ என்ன நினைக்கணும்? அவங்க கூப்பிட்ற இடத்துக்கெல்லாம் நீ போகாத, கூப்பிட்ற இடத்துக்கெல்லாம் நீ போகாத.
போகக்கூடாது.
உடனே நீ உன் குடும்பத்தை நினச்சிப்பாரு, நம்ம எங்கே படிக்கிறோம், என்ன பண்ணுறோம், அவங்க கிளம்பி போகிறாங்க, 1000 ரூபா கேட்குறாங்க, எனக்கு 1000 ரூபா கொடு. அவங்க 2000 ரூபா கேட்குறாங்க, எனக்கு 2000 ரூபா கொடு. அவங்களுக்கு எங்கேருந்து வருமானம் வருது, நம்மளுக்கு எங்கேருந்து வருமானம் வருது, நம்ம அப்பா என்ன சம்பாதிக்கிறோம், நம்ம என்ன படிச்சிருக்கிறோம், நம்ம எந்த எல்லையில் நிற்கிறோம், நம்ம குடும்பம் எப்படி இருக்குது, நம்ம அப்பா அம்மா எப்படி கஷ்டப்பட்டாங்க, நம்மளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது, நம்ம யாருமே என்ன பண்ணுறதில்ல, நினைக்கிறதே இல்லை.
நினைக்கிறது.
இதையும் மிஞ்சி உன் எல்லையை விட்டு திரும்ப, எல்லையை விட்டு தாண்டி பண்ண என்ன சொல்கிற?
விட்டு திரும்பும்படி.
அது வேணாம். எல்லையை தாண்டும் போது என்ன சொல்ற? பொய் சொல்ற. அல்லேலூயா. ஒரு எல்லையை விட்டு நீ தாண்டுன்னு முடிவு பண்ணிட்டேன்னா பொய் தான் வர அடுத்தது.
அல்லேலூயா.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாக என்று ஜெபிக்கிறேன். 11வது வசனம்.
அவர்கள் அடங்கி அவரை சேவித்தால்,
அவர்கள் அடங்கி அவர்கள் அடங்கி கர்த்தரை வணங்கினால், கர்த்தர் சொல்கிற வார்த்தையை கேட்டால், அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை தங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையாகவும் தங்களுடைய ஆயுசு நாட்களை மாற்றிக்கொள்வார்கள்.
தங்கள் நாட்களை நன்மையாகவும் தங்கள் வருஷங்களை செல்வ வாழ்வாகவும் அல்லேலூயா.
அல்லேலூயா. நீ அவர் சொல்றபடி கேட்டியன்னா உனக்கு ஆயுசும் பெருகும், உன் வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும்.
அல்லேலூயா.
இதுக்கு இவ்வளோ கத்திக்கிட்டு இருக்கேன், இங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் கேட்கணும். நீங்கள் உட்காந்து கேட்குறீங்க, நான் கத்துறேன்னா எனக்கு எவ்வளோ ஆவி போயிட்டு இருக்கேன் கவனிச்சு பாருங்க. கத்துறதுனால எனக்கு
ஜீவன்
நிறைய லாபம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நிறைய நஷ்டம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நஷ்டம்.
நீங்கள் கேட்குறதா உங்களுக்கு லாபமா நஷ்டமா? அல்லேலூயா. நீங்கள் கேட்காம போனால் எனக்கு எந்த நஷ்டமும் கிடையாது.
அல்லேலூயா.
கேட்காம போனால் எனக்கு எந்த நஷ்டமும் கிடையாது.
கிடையாது.
கேட்டீங்கனாலே எனக்கு எந்த லாபமும் கிடையாது. அல்லேலூயா. கேட்டால் உங்களுக்கு ஆசீர்வாதம், கேட்காம போனால் எனக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. தேவநாமத்துக்கு மகிமை உண்டாக ஜெபிக்கிறேன். 12வது வசனம்.
அடங்கார்களே ஆகில்
நல்லா கேட்டுக்குங்க. அவர்கள் அடங்கி சேவித்தால் அவர்கள் நல்ல நன்மையாகவும் ஆயுசுவாகவும் இருப்பாங்க. அப்படி அடங்காமல் போயிட்டாங்கன்னா, அடங்கார்களாகில்
பட்டயத்துக்கு இரையாகி
அவர்கள் பாதி ஆயுசு காலத்திலே மரித்து அவர்கள் புத்தி இல்லாமல் இறந்து போவார்கள்.
ஞானம் அடையாமல் மாண்டு போவார்கள். அல்லேலூயா.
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 அஞ்சலைமாள் காலேஜில் ஒரு பெரிய டீனுங்க, காலேஜில் ஒரு பார்ட்னர் கூட, 52 வயசு தான். பெரிய கோயில் போயிட்டு வந்திருக்கிறார் நேற்று. இந்த நாள் மாட்டு பொங்கல் அன்றைக்கி போயிட்டு வந்து வீட்டில் உட்காந்துட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டிவி பார்த்துட்டே இருந்திருக்கிறார். டமார்னு சத்தம் கேட்டிருக்கு. உள்ளேருந்து முடியாந்து பார்த்தா ஸ்டூல்லேருந்து சேர்லேருந்து கீழே விழுந்து சேர்லேருந்து கீழே கிடக்கிறாரு. என்னன்னு தெரியல, தூக்கியிருக்காங்க, உயிர் போயிடுச்சு.
அல்லேலூயா.
பொலேரோ வண்டி இருக்கும் வாசல் எப்பொழுது நிற்க அந்த வண்டியில் தான் போவார். எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரங்க போனாங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் நின்று வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நான் விசாரித்தேன். அப்புறமா எது வீட்டுக்காரர் சொல்கிறார், 52 வயசில் இறந்து போயிட்டார். நம்ம அந்த வயசெல்லாம் கடந்து போகிறவங்களும் இருக்கீங்க, சின்ன வயசாகவும் இருக்கீங்க. நீங்கள் 100 வயசுக்கு ஆசீர்வாதமாக நோய் இல்லாமல் வாழலைன்னா நான் சொல்கிறத கேளு.
ஆமென். அல்லேலூயா.
நோயோட உங்களை வாழ சொல்லலை, நோய் இல்லாமல் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், நல்ல சாப்பாடை தருவார், நல்ல ஓட்டத்தை கொடுப்பார்.
ஆமென். அல்லேலூயா.
நம்மளுக்கு இருக்கிற ஆசீர்வாதம் உங்களுக்கு ஈஸியாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஆஸ்பத்திரியில் போய் பாருங்கள். உன் வீட்டிலேயே முடியாமல் படுத்திருக்கவங்க கேட்டுப்பார். நீ போய் ஒரு 4 நாள் படுத்திருந்தாங்கன்னா அவன்கிட்ட இந்த ரணகாலத்தை போய் கேளு, எப்படி இருக்கு உங்களுக்கு ஒரே இடத்துல படுத்திருக்க முடியுதான்னு கேட்டுப்பார். அவங்க மனசில் உள்ள பாரமெல்லாம் அன்றைக்கி தான் வெளியில் வரும்.
அல்லேலூயா.
அவங்க வடிகிற கண்ணீர் இப்படி வழியாது, படுத்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வழியும், காது பக்கத்தில். உனக்கு இன்னும் தெரியவே இல்லையா? வேணா மறுபடியும் மறுபடியும் மீறுதல் செஞ்சு பாரு, உடனே கொண்டு போய் 4 நாள் தூங்க வைப்பார். அல்லேலூயா. படுத்துக்கிட்டு அழுதா அதான் படுத்த படுக்கையாக போட்டுறாரு.
சைட்ல.
உட்காந்துட்டு அழுதினா இப்படி ஊற்றும், படுத்துட்டு அழுதினா இந்த பக்கம் தான் ஊற்றும்.
ஹல்லேலூயா.
யார் வந்து தொடச்சி விடுவான்? ஹல்லேலூயா. ஒன்றுமே பண்ண மாட்டார். உன் வீட்டில் கை வைப்பார். நீ யாருக்காக வேண்டி நிற்கிறியோ, யாரை சுமக்கணும்னு நினைக்கிறியோ, யாரை பார்த்துக்க நினைக்கிறியோ, அவங்கள பாடுபடுத்திட்டு அதுக்கப்புறம் உன்னால் நிம்மதியாக சாப்பிட முடியாது, உன்னால் வெளியில் போக முடியாது, உன் கண்ணீர் உன்னால் துடைக்கவே முடியாது. நீ யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக போய் அழுகிற மாதிரி இருக்கும்.
ஹல்லேலூயா.
தேவநாமத்துக்கு மைமூண்டாடி சுபிக்கிறேன். 13வது வசனம்.
மாயமுள்ள இருதயத்தார் குரோதத்தை குவித்துக் கொள்கிறார்கள்.
மாயமுள்ள இருதயத்தார். அவர்கள் மாயமுள்ள இருதயத்தார்னா இன்னைக்கு ஒன்று நினைக்கிறது, நாளைக்கு ஒன்று நினைக்கிறது, அவங்க கூப்பிட்டா ஓடுறது, இவங்க கூப்பிட்டா ஓடுறது, ஜாலியாக இருக்கிறது, அப்படியெல்லாம் செஞ்சு ஆண்டவர்கிட்ட விரோதத்தை என்ன பண்ணுறாங்களாம், அதிகப்படுத்தி கொள்ளுகிறார்கள்.
குவித்துக் கொள்கிறார்கள்.
யாரு கூப்பிட்டாலும் ஓடுறது. பொம்பளை பிள்ளைன்னு பார்க்கறதில்ல, ஆம்பளை பிள்ளைன்னு பார்க்கறதில்ல, எங்கே வேணாலும் போ, யாரு கூட வேணாலும் போ. உன் வீட்டில் 10 டாடா சும்மா நிற்கிது, 10 வீடு வாடகைக்கு விட்டுருக்கு, 10 வேலைக்காரா இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கியா? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உனக்கு என்ன தகுதி இருக்குது?
ஸ்தோத்திரம்.
நீ சம்பாதிச்சாதான் உனக்கு சாப்பாடு.
ஹல்லேலூயா.
சம்பாதிக்கிறதுக்கு என்ன வேணுங்க?
பலன்.
பலன் வேணும், ஆரோக்கியம் வேணும், சமாதானம் வேணும்.
ஹல்லேலூயா.
நீ வேலை பார்க்குற இடத்துல உன் முதலாளியோ உனக்கு சம்பளம் கொடுக்குற அரசாங்கத்தானோ உனக்கு என்ன பண்ணணும்? உன்னோட அன்பாக இருக்கணும். நீ சொல்கிற வேலையை நீ ஆசீர்வதிக்க முடியாது, செய்ய முடியாது, அவனை உன்னை ஆசீர்வதிக்கணும். உனக்கு சம்பளம் மாதம் பிறந்தா சம்பளம் கொடுக்கணும். இதுக்கெல்லாம் பலன் வேணும். இந்த பலன்லாம் ஆண்டவன் தான் கொடுக்கணும்.
ஹல்லேலூயா.
நானும் கொடுக்க முடியாது, நீனும் கொடுக்க முடியாது. இந்த கஷ்டம் எப்போ மாறும் எனக்கு?
ஸ்தோத்திரம்.
தேவன் நிச்சயமாய் சீக்கிரமாய் மாற்றுவார்.
ஆமென்.
அல்லேலூயா. இப்போ நம்மளாம் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கோம்? இங்கே வந்து டம்ளர் எடுத்து அங்கே வை, இந்த குண்டான் எடுத்து இங்கே வை, இந்த சோத்தை எடுத்துகிட்டு வா. நின்றுக்கிட்டே 2 கிண்டு, நின்றுக்கிட்டே 2 சோறை வடிச்சிட்டு தின்னுட்டு அப்படியே படுத்துக்கிறோம். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுவோமா? அப்படியே ஜாலியாக வண்டியில் போகிறோம், ஜாலியாக வண்டியில் வர்றோம், சாப்பிட்றோம், கொள்கிறோம், செரிக்குது, தூங்குறோம், குளிக்கிறோம், துணி மாற்றுறோம், எல்லாம் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அரசாங்க ஆஸ்பத்திரின்னு ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா 100 டாக்டரு, 200 நர்ஸு, 300 அட்டண்டரு, 40 வார்ட் பாய் இருக்கிறான். அவனை போய் கேட்டு பாருங்கள். வீட்டில் வந்து சாப்பிடவே மாட்டான்.
ஹல்லேலூயா.
வீட்டில் வந்து கதையாக சொல்லிகிட்டு இருப்பான். அங்கேயும் தேவன் இருக்கிறார், இங்கேயும் தேவன் இருக்கிறார். அல்லேலூயா. உன்னை நான் அடிக்கடி சொல்கிறதா தான், உன்னை இன்னைக்கு வந்து வீட்டில் படுக்க வச்சு உனக்கு சாப்பாடு கொடுத்து நல்ல உறக்கத்தை கொடுத்து நைட்டு நீ தூங்கும்போது பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறார் யாருன்னா ஆண்டவர். உன்னை எங்கே அனுப்பக்கூடாது, எந்த கஷ்டமும் உனக்கு வரக்கூடாது, உனக்கு கஷ்டம் வந்து அவன் குடும்பமே கஷ்டப்படுவேன்னு சொல்லி உன் குடும்பத்தையும் என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். உன் குடும்பத்தில் உள்ள பிள்ளை, மனைவி, கணவன், பேர குழந்தை எல்லாத்தையும் பாதுகாக்கிறார் ஆண்டவர். அப்படியே சின்ன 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 பிரச்சனை கூட அவர் அனுமதிக்கிறது இல்லை, உன்னால தான் அதுவும் வருது. கடைசி வசனம் 18வது வசனம்.
உக்கிரம் உண்டாயிருக்கிறதுனால்
ஆண்டவருக்கு அதிக கோபத்தை நீ உண்டு பண்ணு.
உக்கிரம்
உக்கிரம் உண்டாயிருக்கிறதினால் அவர்
அவர் உம்மை ஒரு அடியினால் வாரிக்கொண்டு போகாதபடிக்கு
போடும். நீ அதிகமாக மீண்டும் மீண்டும் பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்து ஒரு நாளைக்கு கோபம் வந்து ஒரே அடியில் அடித்து உன்னை கொண்டு போட்டுறாதபடிக்கு. கோயிலுக்கு போயிட்டு வந்து உட்காந்துருக்காருங்க டிஃபன் சாப்பிட்றேன்னு, சுருண்டு விழுந்திருக்கார், நெஞ்சை பிடிச்சிட்டு இறந்து போயிட்டார். ஆட்டக்காரன் போகியில் அன்னைக்கு பார்க்குறேன், மாட்டு பொங்கல் மறுநாள் இறந்து போகிறார். போஸ்ட் ஓடி இருக்கு. அல்லேலூயா. உக்கிரம் அதிகமாகிடுச்சுன்னா, ஆண்டவர் கோபம் வந்துச்சுன்னா உன்னோட உயிரை எடுக்கும்போது யாராலையும் என்ன பண்ண முடியாது, காப்பாற்ற முடியாது.
காப்பாற்ற முடியும்.
உக்கிரம் உண்டாயிருக்கிறபடியினால் உன்னை
அவர் உம்மை ஒரு அடியினால் வாரிக்கொண்டு போகாதபடிக்கு
ஒரே அடியினால் உன்னை வாரிக்கொண்டு அள்ளிக்கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும்.
எச்சரிக்கையாயிரும். அப்பொழுது மீட்கும் பொருளை மிகுதியாய் கொடுத்தாலும் அதற்கு நீர் நீங்களாக மாட்டீர்.
அப்பொழுது நல்லா கவனிக்கணும். மீட்கும் பொருளை உன்ட்ட ஒரு 10 கோடி ரூபா பணம் வச்சுருக்க. எத்தனை கோடி ரூபா?
10 கோடி.
ஒருத்தன் நம்ம சொல்லக்கூடாது, பேர் சொல்லக்கூடாது, 1000 கோடி ரூபா சொத்து இருக்குங்க தஞ்சாவூரில். சாருக்கு தெரியும். எத்தனை கோடி இருக்குது?
1000 கோடி.
1000 கோடி இருக்குது. யாரையும் ரோட்டில் விட்டு செருப்பால் அடிச்சிருவார் டக்குன்னு. 50 வேலைக்காரன் வீட்டில், அரவிந்த நகரில் தான் வீடு. நெஞ்சு வலி வந்துருச்சு, இன்னும் எப்படியாச்சும் காப்பாற்றுங்க, எப்படியாச்சும் சொல்லி ஒரு அரை மணி நேரத்தில் என்ன பண்ணிடுச்சுங்க, உயிர் போயிடுச்சு.
ஹல்லேலூயா.
1000 கோடி ரூபா இருக்கு வச்சு என்ன பண்ணுவேன், நாக்கு வலிப்பியா? அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவனுக்கு பயப்படணும்,
ஆமென்.
மனுஷனை துன்புறுத்தக்கூடாது.
ஹல்லேலூயா.
4 பேருக்கு நல்லவனாக இருக்கணும், 4 பேருக்கு உதவி செய்யணும்.
ஆமென்.
அப்படி உதவி செய்யணும்னா உபத்திரவம் பண்ணாமல் இருக்கணும். உன்னால் யாராச்சும் மனசு கஷ்டப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாது.
ஆமென்.
உன் கூடயே பழகுவாங்க, உனக்கே துரோகம் பண்ணுவாங்க. உன் கூடயே பழகிட்டு உன்ட்ட பொய் சொல்லுவாங்க. அவங்களாம் ஒரு நாளைக்கு ஆண்டவர் நல்லா வைக்கவே மாட்டான்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அப்போ நீ முழங்கால் போடு, இந்த மாதிரி எனக்கு கூடயே இருந்து எனக்கு துரோகம் பண்ணுறா, நீ முழங்கால் போடு, ஆண்டவர் கை வைப்பார்.
ஹல்லேலூயா.
மறுபடியும் வாசிக்கலாம்.
உக்கிரம் உண்டாயிருக்கிறதுனால் அவர் உம்மை ஒரு அடியினால் வாரிக்கொண்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும்.
ம் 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 அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு உன்ட்ட இருக்கிற 1000 கோடி ரூபாய் கொடுத்தாலும் நீ உயிரோட வந்துருவியா?
அப்பொழுது மீட்கும் பொருளை மிகுதியாய் கொடுத்தாலும் அதற்கு நீர் நீங்களாக மாட்டீர்.
ஆண்டவர் முடிச்சாருன்னா முடிச்சு வச்சிருவார் ஜோலியை.
ஹல்லேலூயா.
அப்பா நீ போயிட்டு வாப்பா, நீங்கள் இருக்க வேணாம், உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ கிளம்புன்றுவார். பாஸ்போர்ட்டு விசாலாம் ஃப்ரீ உனக்கு எல்லாமே. உன் பணம் அப்படியே பத்திரமா இருக்கும். உன் வீட்டில் உள்ளவன் இல்லை, வேலைக்காரன் கூட சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருப்பான். உன்னால் இருக்க முடியாது.
ஹல்லேலூயா.
எல்லாம் ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டீங்களா எப்படி வாழணும்னு சொல்லி?
ஆமென். ஆமென்.
ஒரு எல்லையை விட்டு தாண்டி போகாத. இன்னைக்கு நீ கேட்குற வசனம் அங்கே போனதுக்கப்புறம் ஆலோசனை சொல்லுவாங்க, போயிட்டு வருவோமா, செய்யலாமா, இந்த அங்கே போவோமா, இங்கே போவோமா, பொய் சொல்லு, அவர்கிட்ட பொய் சொல்லு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எவ்வளோ வேதனை இருக்கு உடம்புக்குள்ளார, அதோட நீ பொய் சொல்ல சொல்றியே. உன் உடம்புக்குள்ள எவ்வளோ வேதனை இருக்கு, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, உனக்கும் தெரியும், உன் குடும்பத்துக்கும் தெரியும். தேவநாமத்துக்கு மகிமை உண்டாக ஜெபிக்கிறேன். கர்த்தர் மிகவும் நல்லவர், மிகவும் நல்லவர்.
ஆமென்.
அல்லேலூயா, மிகவும் நல்லவர். கடைசி வசனம் 36:5. இதோ தேவன் மகத்துவம் உள்ளவர்,
இதோ தேவன் மகத்துவம் உள்ளவர், அவர் ஒருவரையும் புறக்கணியார்.
அவர் ஒருவனையும் புறம்பே தள்ள மாட்டார், மன உருக்கத்திலும் மகத்துவம் உள்ளவர்.
மன உருக்கத்திலும் அவர் மகத்துவம் உள்ளவர்.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? இதில் சந்துரு சார் நல்லவர், சண்முகநாதன் கெட்டவர், எங்கள் அண்ணன் நல்லவர், சருமி கெட்டவர், யாருமே என்ன பண்ணுறதுங்க நினைக்கிறதே இல்லைங்க. அவர் ரொம்ப இரக்கம் உள்ளவர்.
தேவன் மகத்துவம்.
மகத்துவம் உள்ளவர்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எல்லாரையும் மன சாந்தையோடு வச்சுக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக வாழணும்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
இப்போ எனக்கு கூட சில பேரை பிடிக்கும், சில பேரை பிடிக்காது. ஒரு குடும்பத்தில் சில பேரை பிடிக்கும், பிடிக்காது.
அல்லேலூயா,
சொந்த பந்தத்தில் சில பேரை பிடிக்கும், பிடிக்காது. ஆண்டவர் அப்படி கிடையாது.
அல்லேலூயா.
அதனால தான் மழையை உன் மேலேயும் பெய்கிறாரு, என் மேலேயும் பெய்ய வைக்கிறார்.
ஆமென்.
சூரியன் உனக்கும் உதிக்குது, எனக்கும் உதிக்குது. அல்லேலூயா. நீ வாங்குற அரிசியை தான் நானும் வாங்கி சாப்பிட்றேன். அதாங்க தேவன். மறுபடியும் இந்த வசனத்தை படிக்கலாம்.
தேவன் மகத்துவம் உள்ளவர்,
தேவன் மகத்துவம் உள்ளவர்.
அவர் ஒருவரையும் புறக்கணியார்.
ஒரு நிமிஷம். கரிசனை உள்ளவர், அன்புள்ளவர்.
அவர் ஒருவரையும் புறக்கணியார்.
அவர்கிட்ட வந்து வேண்டிக்கிறவங்க கேட்கிறவங்க யாரையும் புறம்பே தள்ள மாட்டார்.
மன உருக்கத்திலும் அவர் மகத்துவம் உள்ளவர்.
அவர் மன உருக்கத்திலும் இரக்கத்திலும் அவர் மகத்துவம் உள்ளவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. மன உருக்கம் அவனை பார்த்து வேதனைப்படுறாராம். என் பிள்ளை மாறணும், என் பிள்ளைக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், கடன் வாங்காமல் இருக்கணும், பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும். ஆண்டவர் வேதனைப்படுகிறார். எல்லாம் எழுந்து நிற்கலாமா? கேட்கப்பட்ட வார்த்தைகளுக்காய் தேவனிடத்துல மன்றாடுங்க.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு சோத்திரம் உண்டாயின்னு வைக்கிறேன். ஆண்டவர்கிட்ட கேளு. என்னுடைய நோயை காட்டிலும், நான் படுற கஷ்டத்தை காட்டிலும், பண கஷ்டத்தை பார்த்திலும், நஷ்டத்தை பார்த்திலும், வேதனையை பார்த்திலும் என்னோட அக்கிரமம் தான் உங்களுக்கு தெரியுதா?
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
அப்போ நான் எவ்வளோ பாவம் பண்ணுறேன், எவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுகிறேன், எவ்வளோ பொய் சொல்கிறேன், என்னோடய எல்லையை விட்டு நான் தேவையில்லாத பிரச்சனையை பார்க்குறேன்.
அல்லேலூயா.
அதனால தான் என்னோடய பிரச்சனை எல்லாமே மூடி கிடக்கு, பனி மூடுனது போல் கிடக்கு.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, இந்த பனியை உங்களுடைய சூரியனால், நீங்கள் உண்டாக்குன சூரியனால் எல்லாத்தையும் செயலிழக்க பண்ணுங்கப்பா. எல்லாம் எனக்கு விடுதலை கொடுங்க, வெளிச்சத்தை கொடுங்கன்னு கேளு. நான் மாறணும் ஆண்டவரே, மாறணும்னு சொல்கிறேன். அடுத்த நிமிஷமே நான் மறுபடியும் பழைய கதைக்கே வர்றேன். மாறணும்னு நினைக்கிறேன், அதே கோபத்தில் இருக்கிறேன். மாறணும்னு நினைக்கிறேன், அதே செயல்பாடில் இருக்கிறேன். மாறணும்னு நினைக்கிறேன், அதே எண்ணத்தில் இருக்கிறேன். உங்களுக்கு மனசுக்கு தெரியும். நான் மறுபடியும் சொல்கிறேன், சந்திர சார் நான் யாருக்காச்சும் ஒரு 4 பேருக்கு பிரயோஜனமாக வாழணும்னு வாழ்ந்துட்டு இருக்கிறார். அல்லேலூயா. யாருக்காச்சும் பிரயோஜனமா?
அல்லேலூயா,
யாரை காட்டி பல்ல காட்டணும்னு அவசியம் இல்லை அவருக்கு. யாரையும் சிரிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கணும், ஒரு கூட்டம் சேர்ந்தா குமான் அடிக்கிற எண்ணமெல்லாம் கிடையாது. இன்றைக்கி பொழுது விடிஞ்ச யாருக்காச்சும் நம்மளால் ஒரு நல்லது நடக்குமா?
அல்லேலூயா,
நம்மளுக்கு ஒரு காசு கிடைச்சா அடுத்தவங்களுக்கு ஒரு 10 காசு கிடைக்கட்டும்னு நினைக்கிறவர். அது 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 மாதிரி எல்லாருமே கேளுங்க ஆண்டவன்ட்ட. ஹல்லேலூயா. கேளுங்க ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் மாறணும்ப்பா, நான் வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும் சுவாமி, நான் வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும்.
ஆமென்.
நீ அடுத்தவங்களுக்காண்டி வேண்டியனா ஆண்டவர் உன் வாழ்க்கையில் ஒரு நோயை கூட கொடுக்க மாட்டார். 100 ஆயுசை கொடுப்பார் ஆண்டவர். 100 ஆயுசு கொடுக்கும்போது வேதனையும் கொடுக்க மாட்டார் என் தேவன். என்னோட கடன் பிரச்சனை தீருங்கன்னு கேளு, என் வீட்டோட பாரத்தை தீருங்கன்னு கேளு, என் தகப்பனுக்கும் தாய்க்கு இருக்கிற நோயை எடுத்து போடுங்கன்னு கேளு, நான் தனிமையாக இருக்கிற ஆண்டவர் என் தனிமைக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேளு. ஆண்டவர் எடுத்து போடுவார், எல்லாவற்றையும் நீக்கி போடுவார். நீக்கி போட வல்லவராக இருக்கிறார் என் ஆண்டவர், பரிசுத்த தேவனாக இருக்கிறார் என் ஆண்டவர்.
ஸ்தோத்திரம் ராஜா. ஸ்தோத்திரம் ராஜா.
நான் என்னோட பொய் சொல்ல மாட்டேன் ஆண்டவரே. பொய் சொன்னாலும் ஆலயத்தில் பொய் சொல்ல மாட்டேன், ஊழியக்காரன்ட்ட பொய் சொல்ல மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன்னு கேளு ஆண்டவர்கிட்ட. நான் பொய் சொல்லவே மாட்டேன் ஆண்டவரே, ஆலயத்தில் பொய் சொல்ல மாட்டேன். எங்களுக்காண்டி தானே திறப்பட நின்று அப்படி கத்துறாங்க, அவங்க வேதனைப்படுறாங்க, வேண்டுறாங்க, ஜெபிக்கிறாங்க, துதிக்கிறாங்க. என் குடும்பத்துக்காண்டி அவங்க ஜெபிக்கிறாங்களா ஆண்டவரே. நான் பொய் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு விரோதமாக செயல்பட மாட்டேன்ப்பா, உங்களை எல்லாரும் நோக்கி பாருங்கன்னு சொல்லி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவர் அந்யோன்ய ஐக்கியம் சிநேகம் அனைவரோடும் இன்று முடிவு புரிந்தும் சதா காலங்களிலும் உங்களோடும் குடும்பத்தோடும் இருப்பாராக என்று ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பேர குழந்தைகளையும் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பத்தை வர்த்திக்கச் செய்வாராக. உங்கள் வியாபாரத்தை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் பெருக்கத்தை பெருக்குவாராக. உங்களுடைய வேலைகளை ஆசீர்வதித்து உங்கள் ஆண்டவர் முழுமையாய் வெற்றி பெறச் செய்வாராக. உங்கள் நோய்களெல்லாம் குணமாக்குவாராக. கர்த்தர் கூட இருப்பாராக. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல பலனும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா.